கடலை பருப்போட என்னென்ன பொருட்கள் எல்லாம் இந்த மா குழைக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இங்க பாருங்க, இப்படி அரைச்சிருக்கிறேன். அரைச்சி மாவெல்லாம் குழைச்சி வச்சிருக்கிறோம். அதை இப்ப பாருங்க, இப்படி பொங்கி நல்ல வடிவா புளிச்சிருக்கு. அழகா வட்டமா சுடணும். சரியா? எடுத்து அப்படியே இதில் அப்படியே திருப்பி போடணும். ஏன் இந்த சாம்பாரை விட்டு நல்ல வடிவா இருக்க கலக்கணும். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்களன்னு சொன்னால், கடலை பருப்பு வச்சு சூப்பரா பஞ்சு போல தோசை தான் இன்றைக்கு நான் சுட போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னு கடலை பருப்பை வச்சு தோசை சுடுறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து நேற்று இரவுல இருந்து சரியான காத்தும் மழையுமா இருக்கு. பாருங்க, பின்னால இப்படி காத்தடிச்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி எல்லா மக்களுமே அவதானமாக இருக்கணும். வீட்டுக்கு வந்து அத்தியாவசியமான இப்ப மெழுகு திரியல் ஏன்னு சொன்னா இந்த பவர் கட் எல்லாம் ஏற்படுது. இப்ப இங்க பார்த்தாலுமே கரண்ட் வந்து இப்போதை வரைக்கும் இல்லை இரவுல இருந்து. அப்ப மெழுகு திரியல், மற்றது பிஸ்கெட்டுகள், அப்படியான சாப்பாடு பொருட்கள் எல்லாம் வாங்கி வைங்க, அரிசி பருப்புன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இன்றைக்கு நாளைக்கெல்லாம் சரியான மழையா, எல்லாருமே அவதானமாக இருங்கோ. ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கடலை பருப்புல தான் நான் வந்து தோசை சுட போறேன். அதுக்கு முதல் கடலை பருப்போட என்னென்ன பொருட்கள் எல்லாம் இந்த மா குழைக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முக்கியமானது வந்து கடலை பருப்பு. கடலை பருப்பு வந்து நான் 1/4 கிலோவிலே அரைவாசி எடுத்து நல்ல வடிவா ஊற வச்சு வச்சிருக்கிறேன். 4 மணி தியாலம் அப்படி நல்லா கடலை பருப்பு வந்து ஊறணும். அதோட இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு 100 கிராம் அளவுல உளுத்தம்பருப்பும் அதோட வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சு நல்ல வடிவா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா 200 கிராம் பச்சை அரிசி வந்து எடுத்திருக்கிறேன். பச்சை அரிசியை நல்ல வடிவா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா அவிச்ச கோதுமை மாவு வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். அது வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ப நீங்க போடலாம். எவ்வளவு தோசை சுடுறீங்களோ அதுக்கேற்ப நீங்க போட்டுக்கொள்ளலாம். இஞ்சால வந்து இந்த பானைக்குள்ள தான் நான் வந்து தோசைக்கு வந்து மாவு வந்து குழச்சி வைக்க போறேன். அதுக்கு முதல் என்ன செய்யணும்னு சொன்னா, நாங்கள் எடுத்து வச்ச அரிசி, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு எல்லாத்தையுமே அரைச்செடுக்கணும். முதல் வந்து கடலை பருப்பை நல்ல வடிவா தண்ணி வடிச்சிட்டு எடுத்து போடுவோம் மிக்சி கப்புக்குள்ள. ஏற்கனவே வந்து நான் முதல் ஊற விடுறதுக்கு முதல்ல நல்ல வடிவா 2-3 தரம் கழுவிட்டு தான் ஊற வச்சேன். நான் அதுக்கு பிறகு அந்த தண்ணியை வடிச்சிட்டு என்ன முறுக்கா கழுவிட்டு தான் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். அதோட எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பும் வெந்தயம் எல்லாத்தையுமே சேர்த்து ஒண்டா தான் நான் அரைச்செடுக்க போறேன்.
அதோட பச்சை அரிசி.
கொத்த பச்சை அரிசி என்ன?
ஓ, நீங்க வெள்ளை பச்சை அரிசியும் போடலாம், சிவத்த பச்சை அரிசியும் போடலாம். இப்படி நாங்க தோசை வந்து எல்லாத்தையும் சேர்த்து சுடைக்க நல்ல சத்தாவும் இருக்கும், அதோட நல்ல சுவையாகவும் இருக்கும். வீடியோ வந்து வெளியில வச்சு எடுப்போம்னா மழை வந்து விடுதே இல்லை. என்ன அரிசி உளுத்தம் பருப்பு மிக்சி போறதுக்கு கப்புக்குள்ள போறது முதல்ல மழை வந்து தூறிக்கொண்டே இருக்கு. அப்ப உள்ளுக்கு கொண்டு வந்தாச்சு. இப்ப வந்து இதுக்குள்ள வந்து நான் அரிசி, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். இப்ப இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்ல பசையா வந்து அரைச்செடுப்பேன். பசையா அரைச்செடுக்கலாம், நல்ல கூழா அரைச்செடுக்கலாம், அதுவும் கூட விருப்பம். ஏன்னு சொன்னா நாங்க இப்ப என்ன மாவுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு தானே வடிவா குழைச்செடுப்போம். அதால வந்து நீங்க எப்படியுமே அரைச்செடுக்கலாம். இப்ப வந்து நான் வந்து இந்த அரிசி போட்ட அளவுக்கு தண்ணி வந்து விட்டுருக்கேன். இனி இதை அரைச்செடுத்துட்டு பார்ப்போம். ஓகே, இப்ப வந்து நல்ல வடிவா அரிசி, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்ல கூழா அடிச்செடுத்துட்டேன். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க இப்படி அரைச்சிருக்கிறேன்னு பாத்தீங்களா? நல்லா அரைஞ்சு என்னன்னு சொல்றது, நல்ல வடிவா அரைச்சிருக்கு பாத்தீங்களா?
வச்சு நல்லா கூலாக வந்துருக்கு.
கூழா அரைச்சி எடுத்துக்கேன்னு சொன்னா அப்படிதான் அரைச்சிருக்கணும். இல்லாட்டி அந்த நறுவல் நறுவலா இப்ப இந்த தோசைக்குள்ள வந்து இருக்கும். அதாலதான் இப்ப வந்து இதை இந்த பானைக்குள்ள வந்து ஊத்துவா. பாருங்க இப்படி இருக்குன்ட்டு. இந்த ஜூஸ் அடிச்ச மாதிரி இருக்கு. இதெல்லாம் நல்லபடியா வலிச்சு விடணும். இப்ப வந்து எடுத்து வச்ச கோதுமைமா, அவிச்ச கோதுமைமா, அதையும் வந்து நாங்கள் இந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு அரைச்ச கலவைக்கு வந்து போடுவோம். அப்படி
எவ்வளோ மாவு இருக்கு?
மா வந்து அரை கிலோ வரும்.
அரை கிலோ மாவு.
நீங்க கூட போடுறதுனாலும் போடலாம், கொஞ்சம் குறைய போடுறதுனாலும் போடலாம்.
தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன?
ஓ, இப்ப வந்து நல்ல வடிவா கையாலேயே குழைச்செடுக்கணும். தண்ணி காணாட்டிக்கு நாங்கள் விட்டு குழைக்கலாம். இப்ப பாருங்க தண்ணி வந்து காணாது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, நல்ல கட்டியா இருக்கு. அப்ப வந்து என்ன கொஞ்சம் தண்ணி வந்து விடணும். நான் ஏற்கனவே அந்த மிக்சி கப்புக்கு வந்து கழுவி எடுத்த தண்ணி வந்து வச்சுக்கேன்னு சொன்னா அந்த உளுத்தம்பருப்பு அரிசி போட்டு அதை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கேன். இப்ப அந்த தண்ணியை வந்து இதுக்கு விட போறேன். விட்டுட்டு நல்ல வடிவா குழைச்சிடு.
கையால வந்து குழைச்சாதான் மாவும் வந்து நல்லா புளிக்கும்.
அதோட ஒன்று சேரும், எல்லாம் கட்டி கட்டியா இருக்காது.
ஓ, இல்லை கையாலேயே நாங்கள் வந்து அப்படியே என்ன சொல்ற, அந்த நசிச்சு நசிச்சு அப்படியே குழைச்சி கொண்டு போக நல்ல பதமா வரும். பாருங்க இப்படி பதத்துல இருக்குன்னு சொல்லி இந்த பதமே போதுமானது. இனி வந்து இதை நல்ல வடிவா குழைச்செடுப்பா. சொன்ன சிலது கட்டி எல்லாம் இருக்கு, மா கட்டி, அதாலதான். இந்த பானையின் அருகில எல்லாம் சில நேரம் இந்த குழப்படாமல் மா இருக்கும், அதையெல்லாம் நல்ல வடிவா வலிச்சு வலிச்சு குழைக்கணும். இப்ப வந்து தோசைக்கு வந்து அதுவும் வந்து கடலை பருப்பு தோசைக்கு வந்து மா வந்து நல்ல வடிவா குழைச்சி வச்சாச்சு. இனி வந்து அப்படி கொண்டு மூடிட்டு வச்சுட்டு நாளைக்கு காலமே எடுத்து சுட்டு பார்ப்பேன். சரியா? அப்பேக்க நல்ல பஞ்சு போல கடலை பருப்பு தோசை வந்து வரும். சரி, நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து தோசைக்கு வந்து கடலை பருப்பு, அரிசி, உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்த்து நல்ல வடிவா அரைச்சி மாவெல்லாம் குழைச்சி வச்சிருக்கிறோம். அதை இப்போ பாருங்க இப்படி பொங்கி நல்ல வடிவா புளிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க, எப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாத்தீங்களா, ஃபுல்லா வந்துட்டு நல்லா புளிச்சிருக்கேன்னு சொன்னா கடலை பருப்பு எல்லாம் போட்டதானே, அதால வந்து நல்லா புளிச்சிருக்கேன்னு சொன்னா நாங்கள் கடலை பருப்பு, அரிசி, உளுத்தம் பருப்பு எல்லாமே சேர்த்து தான் நாங்கள் வந்து மாவு வந்து குழைச்சிருந்தோம்.
பானை ஃபுல்லா வந்துச்சு. ம்.
நாங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா.
இப்படி புளிச்சு ஊழத்து கொஞ்சம் வந்து.
நீ வந்து இது இருக்க நல்ல வடிவா இங்க பாருங்க எப்படி கீழே போகுதுன்னு பாத்தீங்களா.
ம்.
நல்லா புளிச்சிட்டு, நல்லா புளிச்சா தான் தோசையும் வந்து நல்லா பஞ்சு போல வரும் பாத்தீங்களா. இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா அரைவாசி மாவை வந்து எடுத்து வைக்க போறேன். சொன்னா எங்களுக்கு வந்து இவ்வளவு மாவு வந்து இப்போ தோசை சுட தேவையில்லை. அதால வந்து அரைவாசி மாவை அப்படி கரைக்காமலே எடுத்து வச்சோம்னு சொன்னா இதை வைக்க இல்லை நாளைக்கு வந்து நாங்கள் தோசை வந்து சுடலாம்.
இரவுக்கு கூட இன்னும் சூப்பரா இருக்கு.
என்ன சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா புளிச்சு போயிருக்கு என்ன.
குளிருக்கு வந்து ஆக புளிக்காது. ஏன்னு சொன்னா மழை தானே. இப்போ வெயில் காலம்னு சொன்னா புளிஞ்சு சட்டியை பொங்கி ஊத்தும் சில நேரம்.
ம்.
இப்போ மற்றபடி பெருசா வந்து இதாண்டாது, புளிக்காது குளிருக்கு. அதால கொஞ்சம் வேலைக்கே குழைச்சி வச்சு நாங்கள் நேற்று. இப்போ இவ்வளோ மாவுக்குள்ளேயும் உப்பு போட்டு நல்ல வடிவா குழைச்செடுப்போம்.
ஓகே, இந்த வாணிக்கு இருக்குது.
ஓ, இப்போ வந்து தேவையான அளவு தூள் உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு தண்ணி விடணும். என்ன சொன்னாங்களே கட்டி பதத்துல தான் மா இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு நல்ல வடிவாக கரைச்செடுப்போம். காணாட்டிக்கு விடலாம். சொன்னால் இப்போ ஆக தண்ணியாக போனாலும் தோசை வந்து எடுக்க இல்லாமல் வந்துடும். நல்ல வடிவாக கரைக்கணும். என்ன சொன்னால் உப்பெல்லாம் போட்டால் தானே நல்ல வடிவாக கரைச்சிருக்கும். நல்ல வாசமாக இருக்கும் அந்த கடலை பருப்பெல்லாம் போட்டது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி சுட்டு சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எல்லா தானிய வகையிலையுமே வந்து தோசை வந்து சுடலாம். பார்த்தீங்களா, இந்த பருவமே எங்களுக்கு போதும். நல்ல வடிவாக இருக்க கரைச்சி எடுத்துட்டு தோசைக்கல்லை வச்சு நாங்கள் தோசையை சுடுவோம்.
இனி வந்து தோசைக்கல்ல வந்து அடுப்புல வைப்போம். அடுப்பு வந்து மூட்டியாச்சு. ஏன்னு சொன்னா மழை குளிருக்கு நெருப்பு என்ன சொல்ற ஒன்றும் எரியுது இல்லை. அங்கால பாருங்கள், தூவானம் எத்துது, காத்து அடிக்குது,
நெருப்பு மாதிரி அங்கால துவானம் எல்லாம் வெட்டி தான், துவானம் வெட்டி எல்லாம் எல்லாம் தண்ணி.
அதோட கரண்ட் இல்லை.
அதான் இருட்டா இருக்கு, கரண்ட் இல்லாத என்ன செய்யறது? கடும் மழையும் புயலும் ஒன்றும் செய்யலாது.
நேற்று இரவு வாங்கின மழை என்ன விடையில. தோசைக்கல்லுக்கு வந்து எண்ணெய் பூசுவோம். எண்ணெய் பூசிட்டு மாவை விட்டு தோசை வந்து சுடுவோம். நல்ல வடிவா மாவை வந்து எடுத்துட்டு அப்படியே தோசைக்கல்ல விடுவோம். இது அழகா வட்டமா சுடணும். சரியா? இப்போ வந்து ஒரு பக்கம் தோசை வெந்தா பிறகுதான் மற்ற பக்கம் திருப்பணும். மா வந்து நல்லா புளிச்சா அந்த தோசையில வந்து சின்ன சின்ன ஓட்டை ஓட்டையா வந்து விழும். பாருங்க, இப்போ விழுந்து கொண்டு வருது இந்த ஓட்டை ஓட்டையா. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
எப்படி இருக்கு தோசை?
நான் வந்து சைட்டு கொண்டு மண்ணை விடையிலன்னு சொன்னா தோசைக்கல்ல வந்து எண்ணெய் இருக்கிற வழியா நான் வந்து சைட்டு கொண்டு மண்ணை விடையில. நீங்கள் வேணும்னு சொன்னா நெய், நல்லெண்ணெய் அப்படி விட்டு சாப்பிட்ற நீங்கள் விட்டு சாப்பிடலாம். முட்டை கொஞ்சம் நல்லா வேகணும். வேகினா அப்புறம் தான் திருப்பணும். இப்போ திருப்பினோம்னு சொன்னா பிஞ்சிடும். கொஞ்சம் அடுப்பு வந்து ஸ்லோவாக தான் எரியுது. ஏன்னு சொன்னா இவ்வளோ கொஞ்சம் நனைஞ்சிட்டு போல எரியுது. ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துட்டு இப்போ மற்ற பக்கம் வந்து திருப்புவோம். இதில் வந்து சைட்டால் இப்படி நாங்கள் இதாண்டோணும். அப்போதான் தோசை வந்து பீயாமல் வரும்.
முதல் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
கஷ்டமா இருக்கும் இல்லை, தோசை வந்து நல்லா மாவு வந்துச்சுன்னா பீயாது. இது பாருங்க இப்படி வருது வந்து பார்த்தீங்களா? ஆனால் நல்லா வேக விடணும். கொஞ்சம் மெல்ல மெல்லமாக இதண்ணணும். பாருங்க இப்போ இப்படி வரணும் பார்த்தீங்களா? இப்படியே மற்ற பக்கம் அப்படியே திருப்பி விட்டா சரி.
எப்படி இருக்கு மேல
நல்லா பொங்கி வந்துருக்கு, நல்லா மென்மையாகவும் இருக்கு.
அப்படியே சுட்டு சுட்டு சுட சுட சாப்பிடணும்.
சுட சுட சாப்பிடணும் பக்கத்துல வச்சு.
இந்த குளிருக்கு சுட சுடவே சாப்பிட்ருவோணும். வச்சு வேந்து வச்சு சாப்பிடக்கூடாது, வேந்து குளிர்ந்துடும்.
ஓகே, இப்போ வந்து ஒரு தோசை வந்து சுட்டாச்சு, நல்லபடியாக வெந்துட்டு அப்படியே எடுப்பேன். சரியா? எடுத்து அப்படியே சுளவில் வந்து போட்டு வைப்பேன். அப்படியே எடுத்து அப்படியே இதில் அப்படியே திருப்பி போடணும். பார்த்தீங்களா இப்படி வெந்திருக்குன்னு சொல்லி நல்லா பொன் கலர்ல வந்து வந்திருக்கு. இப்போ நாங்கள் மெட்ட தோசையும் சுட்டு எடுப்போம்.
தோசைக்கெல்லாம் திருப்பியுமே எண்ணெய் இதால் துடைச்சிட்டு, ஏன் சொன்னால் எண்ணெய் துடைக்காட்டிக்கு ஒட்டு பற்றும், அதால எண்ணெய் வந்து துடைக்கிறது. அதே மாதிரியே தோசையை வந்து சுட்டெடுப்போம். நல்லா அழகா வந்து சுற்றி எடுக்கணும் தோசைக்கு.
நல்லா சாஃப்டாக வந்துருக்கு என்னம்மா?
நல்ல பொங்கிடும்.
ஓகே.
கடலை பருப்பு வந்து போட்டபடியா நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். நல்ல பஞ்சு போல வரும் தோசை.
நல்ல நல்ல சூப்பராக வந்துருக்கு.
அதுங்களா? இதை விட நீங்க மெல்லிசாவும் சுட்டு எடுக்கிறேன்னு சொன்னா சுட்டு எடுக்கலாம். அது வந்து எப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்க பாப்பா. இப்ப நாங்க மெல்லிசா வந்து இதை விட நாங்க மெல்லிசா நல்ல வடிவா இதாண்டிட்டு தோசை சுடுறோன்னு சொன்னா அதுக்கு இப்ப சைட்டால நல்ல நெய் நல்ல நெய் அம்பிட்டுட்டு அப்படியே மொறு மொறுக்கா அப்படியே தட்டால இறக்கி கோப்பையில வச்சு சாப்பிடுவோம். அப்பதான் நல்ல டேஸ்டா மொறு மொறுப்பா இருக்கும். நாங்க சுட்டு வச்சுட்டு பேருந்து சாப்பிட்டோம்னு சொன்னா அந்த முருகல் தன்மையெல்லாம் இல்லாம போய் கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்றது, கொஞ்சம் அந்த மடமடத்த மாதிரி வரும். அந்த முருவ முருவ சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் வெந்துட்டு மற்ற பக்கம் திருப்புவோம். சரியான குளிரா இருக்கு. ஆனா எனக்கு இந்த அடுப்பு கிட்ட நிக்க நல்லா இருக்கு இருக்க. ஆனா காத்தும் மழையும்
இங்கெல்லாம் சரியான குறைவு, அங்கால கிழக்கு மாநிலம் எல்லாம் சரியான மழை வெள்ளம் தெரியும்.
ஓ சரியான வெள்ளம் மாமா. என்ன எங்களுக்கே தென்னம்பிள்ளைகள் ஆட பயமா இருக்கு.
ம்.
என்ன தென்னம்பிள்ளைகள் மரங்கள் எல்லாம் ஆட. தோசையும் வந்து நல்லா வெந்துட்டு இதையும் இறக்கிட்டு நாங்கள் இனி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்த பிறகு பார்ப்போம். இந்த இலவுவா வந்து பாத்தீங்களா தோசை கையில விட்டு தோசை போகுது. அடுத்து அப்படியே இதுல அப்படியே பிரட்டி விட்டா சரி. பாத்தீங்களா அப்படி ஆவி பறக்க சுட சுட தோசை. நாங்கள் இனி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம்.
ஆவியா பறக்குதப்பா.
அப்படியே சுட சுட தட்டுல போட்டு
அப்படியே இந்த குளிருக்குள்ள அப்படியே வாய்க்குள்ள உருட்டி போட்டு தோசையை வச்சு அப்படி இருக்கும்.
ஒரு ஆள் சுட்டு தரணும், ஒரு ஆள் சாப்பிடணும் இருந்து
அப்படி இருக்கும்.
எல்லாம் தோசையெல்லாம் சுட்டு வடிவா வச்சிருக்கிறேன். எப்பவுமே சுட்டு கொண்டு இருக்கிறேன். என்ன சுட்டு முடியல. நல்ல மென்மையா தோசை வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு தோசை. இந்தியாவில் பாருங்க இவ்வளவு தோசை சுட்டு வச்சுக்கணும் பாத்தீங்களா? ஆவி பறக்குது தோசையால.
அப்படியே ஆவி பறக்க பறக்க சாப்பிடணும்.
ஓ தோசை வந்து நல்லா வெந்துட்டுது. எனக்கு அடுப்பு கிட்ட இருக்கிறபடியே எனக்கு குளிர் வந்து பெருசா தெரியல. இவர் சொல்ல சரியா குளிருதான் வந்து. அங்கால வந்து தோசை வந்து வேகட்டும். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நான் தோசைக்கு என்ன எல்லாம் வச்சிருக்கேன்னு
ஸ்பெஷல்.
இந்த ஸ்பெஷலாக
தோசைக்கு என்னென்ன ஸ்பெஷல்னு பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட பாத்தீங்க ஆவி பறக்க பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் மாதிரி வச்சு நல்ல வடிவாக தாளிச்சு போட்டுருக்கேன். செத்த மிளகாய் வெங்காயம் எல்லாம் ஆவி பறக்க சும்மா சுட சுட இருக்கு. அதோட அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இடிச்ச சம்பல். இன்றைக்கு வந்து சம்பல் வந்து அடைக்கையில இடிச்சு வச்சிருக்கிறோம். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மழை குளிருக்கு இந்த சாம்பாரையும் விட்டு சம்பளையும் போட்டு இந்த தோசையும் சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து தோசை வந்து வெந்துட்டுது. அதையும் வந்து மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். நல்ல காத்தடிக்குது வெளியால, செம காத்து. காத்துன்னா அந்த மாதிரி தான் அடிக்குது. பாருங்க எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. தென்னம்பிள்ளை எல்லாம் என்ன ஆட்டம் போடுது. வந்து தோசை வந்து வெந்து கொண்டு இருக்கு. நானும் அதோட வந்து சுட சுட வந்து சாப்பிட போறேன். நல்ல பஞ்சு போல கடலை பருப்பு தோசை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல சாஃப்டா இருக்கு தோசை. பாருங்க இங்க பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்க நல்ல சாஃப்டா இருக்குது. இல்லை நடுவுக்கு வந்து நல்ல முருவலா இருக்கு. அப்படியே போட்டு அப்படியே இந்த சாம்பாரை விட்டு நல்ல வடிவா இருக்க கலக்கணும். சாம்பாரை கலந்துட்டு அதையும் வந்து அப்படியே வந்து நடுவுக்கு வந்து விடணும். விட்டுட்டு அதோட வந்து சம்பல் நல்லா இடிச்ச செத்த மிளகாய் சம்பல் அதையும் வந்து ஒரு சைட்டில் வந்து போட்டுட்டு நல்ல வடிவாக அப்படியே தோசையை வந்து நடுவால் வந்து பிக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. பிக்கேக்கே பாருங்க இப்படி வெந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா ஆவி பறக்குது தோசையால். அப்படியே ஒரு துண்டை அப்படியே பிச்சுட்டு அப்படியே இந்த பருப்புல வந்து அப்படியே வந்து பருப்பும் சம்பலையும் போட்டு நல்ல வடிவாக இருக்கும். குழச்சிட்டு அப்படியே வாய்க்க வச்சா சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து இந்த துண்டை அப்படியே வாய்க்க சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு பருப்பு சாம்பாருக்கும் இந்த இடிச்ச சம்பலுக்கும் நல்ல கடலை பருப்பு தோசைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு தோசை. அப்படியே சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். நீங்களுமே வந்து இதே போல் கடலை பருப்புல வந்து தோசை சுட்டு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டாக இருக்கு. நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை மீண்டும் சந்திக்கணும் உறவுகளே. பாய்.